என் செல்ல குழந்தையே, உன் தாயானவள் இன்று உனக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தைக்கு எல்லா விஷயங்களும் தெரிந்திருக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. ஒரு சில விஷயங்கள் உனக்கு தெரியாமல் இருக்கும். அதனால் இன்று உன் தாயானவள் உனக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன் வீட்டிற்குள் என்னென்ன உயிரினங்கள் வந்தால் என்னென்ன அதிர்ஷ்டம் அடிக்கும் உனக்கு என்று சொல்ல வந்திருக்கின்றேன். நிறைய உயிரினங்கள் எல்லாம் உன் இல்லத்திற்குள் வந்து செல்கின்றது. சிறு சிறு உயிரினங்கள், பறவை இனங்கள், பூச்சி இனங்கள் என்று நிறைய உயிரினங்கள் உன் இல்லத்திற்கு வந்து சென்றாலும் இவை வருவதனால் நன்மைகள் என்னவெல்லாம் என்பதனை ஆன்மீக ரீதியாக உனக்கு சொல்லிக் கொடுக்க உன் அம்மா வந்திருக்கின்றேன். சில சமயங்களில் எல்லாம் நாம் செய்யக்கூடிய காரியம் வெற்றி பெறுமா, நம் வாழ்க்கையில் இது நடக்குமா நடக்காதா என்பது போன்ற ஒரு சந்தேகம் உனக்குள் இருக்கும் பொழுது நீ அந்த நேரத்தில் இந்த உயிரினத்தை உன் வீட்டில் கண்டுவிட்டால் நிச்சயமாக அதற்கான காரணத்தை நீ தெரிந்து கொள்வாய். இந்த உயிரினம் உன்னுடைய வீட்டிற்குள் வருவதற்கான காரணமும் அது அங்கு வந்து உனக்கு எதை உணர்த்துகிறது என்பதனையும் நிச்சயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்வாய். அப்பேற்பட்ட சில விஷயங்களை உனக்கு எடுத்துச் சொல்லிவிட இந்த வராகி இன்று வந்திருக்கின்றேன். மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற எல்லா விஷயங்களும் உன்னை சுற்றி வந்து உனக்கான பேரதிசயங்களை கொடுக்கவில்லை என்றாலும் இனி உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள். அம்மா எப்பொழுதும் நமக்கு நல்லதைத்தானே எடுத்துச் சொல்வாள். உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்கள் மற்றவர்கள் தெரிந்து வைத்திருக்கும் பொழுது நீ அதனை தெரியாமல் இருக்கக்கூடாது. உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்களை நீ தெளிவாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, இப்பொழுது அம்மா ஒவ்வொரு உயிரினமாக உனக்கு சொல்கின்றேன். இதில் எந்த உயிரினமெல்லாம் உன் வீட்டிற்கு வந்தது என்பதனை நீ சற்று கவனித்து தெரிந்து கொள். முதலாவதாக சிட்டுக்குருவி. சிட்டுக்குருவி ஒருவர் இல்லத்திற்கு அடிக்கடி வருகிறது என்றால் அந்த வீட்டில் சுபகாரியம் நடக்கும் என்று அர்த்தம். சுப நிகழ்வுகள் எல்லாம் நடக்கவில்லை என்று மனதிற்குள் ஏக்கம் இருக்கிறதா? சிட்டுக்குருவி உன் இல்லத்திற்கு வரும் பொழுது அந்த ஏக்கம் தீரும் என்பதனை நீ தெரிந்து கொள்ளலாம். தொடர்ச்சியாக மீண்டும் மீண்டும் உன் இல்லத்தையே தேடி அது வருகிறது என்றால் நிச்சயமாக இந்த சிட்டுக்குருவியின் வருகை உன் வீட்டில் சுப நிகழ்வுகளை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இரண்டாவதாக வெட்டுக்கிளி. வெட்டுக்கிளி உன் வீட்டிற்குள் அடிக்கடி வருகிறது என்றால் அங்கு பணம் சேரப்போகிறது என்ற அர்த்தம். பணம் உன் வீட்டிற்குள் அடிக்கடி சேர்ந்து உன்னுடைய வாழ்க்கையில் ஓர் அதிசயத்தை நிகழ்த்தப் போகிறது என்ற அர்த்தம். மூன்றாவதாக நாய். நாய் உன் வீட்டிற்கு அடிக்கடி வருகிறது என்றால் உன் வீட்டை சுற்றி இருக்கின்ற உன் குடும்பத்தில் இருக்கின்ற கண் திருஷ்டிகள் எல்லாம் விலகி ஓடும் என்ற அர்த்தம். அடுத்ததாக அரணை. சாம்பிராணி என்று சொல்லக்கூடிய ஒரு உயிரினம். இந்த உயிரினம் உன் இல்லத்திற்குள் வருகிறது என்றால் வாராக்கடன் வசூலாகும். அதாவது உனக்கு இந்த பணம் வந்துவிடாது என்று சொல்லி என் குழந்தை நீ வருந்தி கொண்டிருக்கின்ற நேரத்தில் அந்த பணம் நிச்சயமாக உன்னை வந்து சேர்ந்துவிடும். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை இந்த வாழ்க்கையில் உனக்கு நடத்தி கொடுக்க வேண்டி இந்த அரணை உன் இல்லத்திற்கு வருகிறது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். பள்ளியானது உன் வீட்டிற்குள் இருக்கும் பட்சத்தில் அங்கு குலதெய்வத்தினுடைய அருள் நிறைந்திருக்கிறது என்ற அர்த்தம். பள்ளி இருக்கின்றவர்கள் இல்லத்தில் தெய்வ நடமாட்டம் இருக்கும் என்று சொல்வதை நீ கேட்டிருப்பாயல்லவா? அதிலும் குறிப்பாக குலதெய்வத்தின் அருள் கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக செங்குளவி. செங்குளவி உன் வீட்டிற்குள் வருகிறது என்றால் அங்கே மகிழ்ச்சி உண்டாகப் போகிறது என்ற அர்த்தம். செங்குளவியை கண்டால் நாம் பயப்படுகிறோம், அதனை அடித்து கொண்டு விட நினைக்கிறோம். ஆனால் உண்மையில் அது உன் வீட்டில் சந்தோஷம் வரப்போகிறது என்பதனை உனக்கு உணர்த்துவதற்காகத்தான் வருகிறது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு உயிரினமும் நம்மை துன்புறுத்தாத வரை நாம் அவர்களை துன்புறுத்தக்கூடாது என்பது எப்பொழுதும் எல்லோருக்கும் நினைவில் இருக்க வேண்டும். அடுத்ததாக அணில். அணில் ஒருவர் வீட்டுக்கு அடிக்கடி வருகிறது என்றால் அங்கிருக்கின்ற சிக்கல்கள் எல்லாம் தீர்ந்துவிடும் என்ற அர்த்தம். புறா ஒருவரினுடைய இல்லத்திற்கு வருகிறது என்றால் அந்த இடத்தில் பணத்திற்கு பஞ்சமே இருக்காது என்ற அர்த்தம். ஏதாவது ஒரு வகையில் செல்வம் உன்னை தேடி வரும் என்ற அர்த்தம். தட்டான் பூச்சி உன் இல்லத்திற்கு வருகிறது என்றால் உன்னுடைய வீட்டில் நல்ல சக்திகள் இருக்கிறது என்ற அர்த்தம். நல்ல சக்திகள் இருக்கின்ற இல்லத்திற்கு இந்த தட்டாம்பூச்சி தேடி தேடி ஓடோடி வரும் என்பதனை மறந்து விடாதே. அடுத்ததாக கிளி. கிளியெல்லாம் அவ்வளவு சர்வசாதாரணமாக ஒருவர் இல்லத்திற்கு வந்து விடுவது கிடையாது. அதையும் மீறி ஒரு கிளியானது உன் இல்லத்திற்கு வருகிறது என்றால் உன்னுடைய வீட்டில் எதிர்பாராத நல்ல விஷயம் நடக்கப் போகிறது என்று அர்த்தம்.
அடுத்ததாக பொன் வண்டு. பொன் வண்டினை உன் வீட்டில் நீ கண்டு விட்டாயானால் நீ எடுத்த காரியம் உனக்கு வெற்றி பெறும் என்று அர்த்தம். என் குழந்தையே, எடுத்த காரியத்தில் நமக்கு நல்லது நடக்குமா நடக்காதா, வெற்றி கிடைக்குமா கிடைக்காதா என்றதொரு குழப்பம் உனக்குள் இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக உனக்கு அந்த வெற்றியை கொடுக்கக்கூடியது இந்த பொன்வண்டு உன் இல்லத்திற்கு வந்து சேரக்கூடிய அறிகுறியாகும். என் குழந்தையே, சேவல் உன் வீட்டிற்கு அடிக்கடி வருகிறது என்றால் வியாபாரத்தில் முன்னேற்றம் இருக்கும் என்ற அர்த்தம். அடுத்ததாக பட்டாம்பூச்சி உன் இல்லத்திற்கு அடிக்கடி வருகிறது என்றால் அங்கு முன்னோர்கள் வந்து செல்கிறார்கள் என்ற அர்த்தம். ஆந்தை உன் இல்லத்திற்கு வருகிறது என்றால் லக்ஷ்மி தாயானவளினுடைய அருள் உன் வீட்டில் எல்லோருக்கும் கிடைக்கிறது என்ற அர்த்தம். அடுத்ததாக என் குழந்தையே, ஒரு சில விஷயங்களை நான் சொல்கிறேன், சற்று கவனமாக கேட்டுக்கொள். செங்குளவியானது உன்னுடைய வீட்டில் கூடு கட்டுகிறது என்றால் அங்கு குழந்தை பாக்கியம் இல்லாத ஒருவருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகிறது என்ற அர்த்தம். பசுமாடு வீட்டிற்கு வருகிறது என்றால் தெய்வீக அருள் இந்த வீட்டில் இருக்கிறது என்ற அர்த்தம். காகம் வீட்டிற்கு வருகிறது என்றால் முன்னோர்களின் ஆசி இங்கு இருக்கிறது என்ற அர்த்தம். பறவையினம் கூடு கட்டினால் மன அமைதி நிச்சயமாக அந்த இடத்தில் நிகழும் என்ற அர்த்தம். மயில் கழுகு வீட்டிற்கு வருவது மிக மிக அரிது. அப்படி அவை வந்துவிட்டால் அது மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை அந்த வீட்டிற்கு கொடுக்கும். இவையெல்லாம் வளர்ப்பு பிராணிகளுக்கு பொருந்தாது. என் குழந்தையே, ஒரு வளர்ப்பு பிராணி உன் வீட்டிற்கு வருகிறது என்றால் அது எந்த வகையிலும் எடுத்துக்கொள்ள முடியாது. இவையெல்லாம் எதிர்பாராமல் உன் இல்லத்திற்கு வர வேண்டும். எதிர்பாராத நேரத்தில் இவர்கள் உன் இல்லத்திற்கு வர வேண்டும். ஒரு நாய் உன் இல்லத்திற்கு வருகிறது என்றால் அது உன் வீட்டில் வளர்த்த நாயாக இருக்கக்கூடாது. வெளியிலிருந்து எங்கோ இருக்கக்கூடிய ஒரு நாயாக அது இருக்க வேண்டும். அதனை நீ தெளிவாக தெரிந்து கொள். இப்படியெல்லாம் சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கும் பொழுது அவையெல்லாம் சில உண்மைகளை உனக்கு எடுத்துச் சொல்கிறதல்லவா? இதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரத்தில் எல்லா விஷயங்களையும் நீ சரியாக தெரிந்து கொள்கிறாய் அல்லவா? இது போதும் என்று சொல்லி என் பிள்ளை, நீ எப்பொழுதும் உன்னுடைய மனதை நிலைகுலையச் செய்யாதே. உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களுக்குமான உண்மைகளை உனக்கு தெரியப்படுத்தத்தான் நான் வருகின்றேன். இதனை எதற்காக அம்மா சொல்கிறேன் தெரியுமா? ஒரு சில காரியங்களில் நீ பின்வாங்கி நின்றாலும், ஒரு சில காரியங்களில் செய்யலாமா வேண்டாமா என்று நீ யோசித்திருந்தாலும், அந்த இடத்தில் இது போன்ற ஒரு நிகழ்வு நடக்கும் பொழுது இவையெல்லாம் உனக்கு என்னவென்று நிச்சயமாக உணர்த்தி சொல்லும்.
இவையெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை நிச்சயமாக உனக்கு எடுத்துச் சொல்லும். என் பிள்ளையே, இதுவெல்லாம் நாம் காணும் பொழுது அந்த நொடிப்பொழுதில் நமக்குள் இருக்கின்ற பல குழப்பங்களுக்கு நமக்கு தீர்வு கிடைக்கும் அல்லவா? அந்த தீர்வுகளை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றுதான் உன் அம்மா நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, எல்லா நிலையிலும் இந்த வாழ்க்கையை ஒருவரால் உணர முடிந்தால் மட்டும்தான் அவர்கள் எதையும் சாதிக்கின்ற திறமை பெற்றவர்கள் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எல்லா விஷயங்களுக்குள்ளும் என் பிள்ளை, உன்னை பற்றிய சில விஷயங்களை நீ நினைத்து பார்க்க வேண்டும். தினமும் இரவு தூங்கச் செல்லும் முன் சற்று சிந்தித்து பார். வசிக்க இடமில்லாமல் எத்தனையோ நபர்கள் வீதியின் ஓரத்தில் தூங்குகிறார்கள் என்று. நாம் எவ்வளவு கொடுத்து வைத்தவர்கள். பெரிய மாளிகை இல்லை என்றும் பணம் நகை இல்லை என்றும் எதிர்மறையாக சிந்திக்காதே. உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க வசிப்பிடம் இன்று எத்தனையோ பேர் வாழ்க்கையை கழிக்கும் பொழுது இதில் நாம் கொடுத்து வைத்தவர்கள் என்று சொல்லி உன்னுடைய வாழ்க்கையை எண்ணி நீ பெருமைப்பட வேண்டும். உன்னை தேடி எல்லாமுமாக இந்த வாழ்க்கையில் வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொள். இப்படி இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு அதிசயங்களையும் நீ உறுதியாக பெற்றுக்கொள்ளும் பொழுது உன்னை தேடி வருகின்ற அத்தனையும் உனக்கான பேரதிசயங்களையும் உனக்கான பெருமகிழ்ச்சியையும் நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. மிகவும் எளிதாக கிடைப்பதனால் எந்த ஒரு உறவையும் நாம் அலட்சியமாகத்தான் எண்ணி விடுகின்றோம். எப்பொழுது அந்த உறவை அடைவதற்கு பல கஷ்டப்படுகிறோமோ அப்பொழுதுதான் அந்த உறவின் அருமை என்னவென்று தெரிகின்றது. இதுபோலத்தான் உன்னுடைய வாழ்க்கையிலும் எல்லா விஷயங்களும் ஒவ்வொரு விதமாக நடந்து கொண்டிருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு ஒவ்வொரு விதமான உணர்வுகளை வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கு என்ன நடக்கும், ஏது நடக்கும் என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகி நான் இருக்கும் பொழுது உனக்கு இந்த வாழ்க்கையில் எப்பேற்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் அதிலிருந்து உன்னால் எளிதாக மீண்டு வந்துவிட முடியும். நம்மை நாமே சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையத்தை எப்பொழுதும் போட்டு வைத்திருக்க வேண்டும். நமக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எப்பொழுதுமே நாம் தெரியப்படுத்தி இருக்க வேண்டும். நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை உணர்ந்து இந்த வாழ்க்கை தருகின்ற விஷயங்களும் உண்மைகளும் எப்பொழுதும் நம்மை நல்வழிப்படுத்துவதற்குத்தான் என்பதனையும் நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். எப்பொழுதுமே உனக்கு நல்லது நடந்து கொண்டே இருக்கும். எந்த சூழ்நிலையிலும் உனக்கு நல்ல மாற்றங்கள் வந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய்.
நிலை தடுமாறி நின்றது போதும். இனி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் மேலும் மேலும் உனக்குள் பெருமகிழ்ச்சியை உருவாக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் போதும். என் குழந்தையே, எத்தனையோ விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நடந்து நமக்கு பெரிய பெரிய கஷ்டங்களை எல்லாம் கொடுத்திருக்கலாம். ஆனால் இனியும் இப்படியே இந்த வாழ்க்கையை விட்டு விடாமல் இதிலிருந்து மீண்டு வருவதற்கான அத்தனை முயற்சிகளையும் நாம் சரியாக செய்து கொண்டிருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நமக்கான இந்த வாழ்க்கையில் எல்லா உண்மைகளையும் நாம் சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உன்னோடு இருந்து இந்த வாழ்க்கை ஒவ்வொரு உணர்வுகளையும் உனக்கு எடுத்துச் சொல்லும் பொழுது இவையெல்லாம் என்னாலும் உனக்கான பேரதிசயத்தையும் உனக்கான பெருமகிழ்ச்சியையும் நிச்சயமாக நடத்தட்டும். என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று சொல்லி நீ வருந்தாமல் இனி உனக்கு நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராக இரு. எதிர்பாராத பல விஷயங்கள் உனக்கு நடக்கும். இந்த வாழ்க்கையிலும் பல உண்மைகளை நிச்சயமாக உனக்கு எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். சட்டென்று ஒரு நொடியில் மாறிவிடுகின்ற வாழ்க்கையா? நீ நினைத்தால் அதுவும் சாத்தியம்தான். நீ ஆசைப்பட்டால் எல்லா விஷயங்களையும் உன்னால் நிச்சயமாக மாற்றிவிட முடியும் என்பதனை நீ நம்பு. இந்த வராகி என்னாலும் உனக்கு உறுதுணையாக நிற்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வராகி எந்த நொடியிலும் இந்த வாழ்க்கையில் உனக்குள் மிகுந்த மாற்றத்தை கொடுப்பாள் என்பதனை நீ மறந்து விடாதே. நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் எண்ணி என் பிள்ளை நீ பெருமகிழ்ச்சி அடையப் போகிறாய் என்பதனை நீ உணர்ந்து புரிந்து நடந்து கொள். எப்பொழுதும் உனக்கான மாற்றங்களை இந்த வாழ்க்கை நிறைவேற்றி கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.